ஞானிகளால் கொடுக்கப்பட்ட காவியங்கள் அனைத்துமே சாதாரணமானதல்ல. எத்தனையோ பேர் உண்மைகளை நமக்கு தெரியும் விதமாக இந்த வாழ்க்கையை அதையெல்லாம் நாம் கடைப்பிடிக்க வேண்டிய அதற்குண்டான வழிமுறைகளைத்தான் அங்கே சொல்லியுள்ளார்கள். இன்று யாரோ ஒருவர் கடவுளாக இருந்து நம்மை இயக்குகின்றார், அவர்தான் அனைவரையும் இயக்குகிறார் என்று நாம் சொல்லுகின்றோம். ஆனால் அந்த கடவுள் எப்படி எங்கே எதன் வழி இயக்குகிறார் என்பது நாம் தெரிந்து வைத்திருக்கிறோமா என்றால், விஞ்ஞானத்தை நம்புகின்றோம், விஞ்ஞான கருவிகளையும் நம்புகின்றோம், விஞ்ஞானத்துடைய செயல்பாடுகளையும் ஏற்கின்றோம். ஆனால் எந்த சாஸ்திரத்தை எந்த மெய்ஞானிகள் நமக்கு வழிகாட்டினார்களோ, உண்மைகளை தெரிய வேண்டும் என்று உணர்த்தினார்களோ, அதையெல்லாம் நாம் என்றோ நடந்த சம்பவங்களாகத்தான் எடுத்துக்கொள்கின்றோம். அதில் இருக்கக்கூடிய உள்பொருளை நாம் அறிவதில்லை. ஆக ஆண்டவன் எங்கே இருக்கின்றான் என்றுதான் நினைக்கின்றோம், அவன்தான் நம்மை இயக்குகின்றான் என்று சொல்லுகின்றோம். ஆனால் இந்த விஞ்ஞானம் எப்படி தெளிவாக விளக்க உரைகளை கொடுத்து புரியும்படி, அறியும்படி, தெளிவாக்கும்படி அதை செயல்படுத்துகின்றார்கள், அதை போன்றுதான் மெய்ஞானிகள் நமக்கு உண்மைகளை உணர்த்தி சென்றார்கள். ராமாயணம் என்றால் அது வெறும் காவியம் என்றும் ஒரு கதை என்றும் என்றோ நடந்த சம்பவம் என்றுதான் நாம் எண்ணுகின்றோம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கதாபாத்திரமும் நமக்குள் இயங்கக்கூடிய, உள்நின்று இயக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் தெளிவாக சுட்டிக்காட்டுகிறது என்பதைத்தான் நமது குரு இந்த உபதேசத்திலே எடுத்துக்காட்டுகின்றார்கள். நாம் எண்ணுகின்றோம், நினைக்கின்றோம், எத்தனையோ உணர்வுகள் நமக்குள் வருகின்றது, உணர்ச்சி வசப்படுகின்றது, எல்லாமே செயல்படுகின்றது. ஆனால் இந்த எண்ணங்கள் எப்படி தோன்றுகிறது, இந்த எண்ணங்கள் எப்படி உணர்வாக மாறுகின்றது, இந்த உணர்ச்சிகள் எப்படி நம்மை இயக்குகின்றது என்பதையெல்லாம் நாம் அதிகமாக யோசிப்பது இல்லை. இதெல்லாம் கடவுளுடைய படைப்பு என்று விட்டுவிடுகின்றோம். ஆனால் இந்த காவிய ராமாயண காவியத்திற்குள்ளே இந்த அடிப்படையில் நாம் அதை உற்று நோக்கினோம் என்றால் அதன் உட்பொருளை நாம் தெரிந்து கொள்ளலாம். சந்தர்ப்பத்தால் நமக்குள்ள எந்த அடிப்படையில் எண்ணங்கள், உணர்வுகள் நாம் புறத்திலிருந்து பார்த்து பதிவாக்குகின்றோமோ அதுதான் நம்மை இயக்குகின்றது. இந்த நாம் அமைதியாக வீட்டிற்குள் இருந்தாலும் சரி, மற்ற வேலைகள் செய்து கொண்டிருந்தாலும் சரி, திடீரென்று ஏதோ சப்தமோ அது வித்தியாசமாக ஏதோ நடந்துவிட்டாலே உடனே என்ன ஏது என்று உடனே அதை அறிய வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகின்றோம். அதைத்தான் இங்கே தசரத சக்கரவர்த்தி என்றும் அவருக்கு வசிஷ்டர் பிரம்மகுரு என்றும் ராமாயணத்தில் தெளிவாக கூறுகின்றனர். அதாவது தசரத சக்கரவர்த்தி என்றால் இந்த உயிர், இந்த உடலை உருவாக்கிய நிலைகள் தான். ஆனால் வசிஷ்டர் பிரம்மகுரு என்றால் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நாம் கவரக்கூடிய சக்தி. இப்பொழுது சொன்னோமே, ஏதாவது ஒரு வித்தியாசமாக இருந்தால் உடனே என்ன ஏது என்று அதை நாம் தெரிய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். அதனை நாம் கவர்கின்றோம். இந்த கவரக்கூடிய சக்தி தான் வசிஷ்டர். ஏனென்றால் அப்படி எதை கவர்கின்றோமோ அதன் உணர்வு தான் அதுவே சுவாசமாகி நம் உயிரிலே பட்டு உடலுக்குள் சென்று இயக்க சக்தியாக மாறி அதுவே நம்மை வழி நடத்துகின்றது. நாம் என்ன ஏது என்று பார்க்கப்படும் பொழுது இருவர் சண்டையிடுகிறார்கள் என்றால் அதில் நாம் மனதினை செலுத்துகின்றோம். இவன் என்ன சொல்கின்றான், அவன் என்ன சொல்கின்றான், ஏன் சண்டை பிடிக்கிறார்கள் என்று உற்று பார்க்கின்றோம். அப்பொழுது அந்த உணர்வுகள் கவரப்படுகின்றது. கவர்ந்தது அனைத்துமே உயிரில் பட்ட பின் உணர்ச்சிகளாக நாம் அந்த உணர்ச்சி வசப்பட்டு, ஓ இவன் இப்படி சொல்கின்றானா, இவன் ஏன் இப்படி செய்கிறான் என்று இந்த உணர்ச்சிகள் இயக்கப்படுகின்றது. ஆனால் நாம் பார்ப்பதோ வேடிக்கை, நாம் கவர்ந்ததோ அவர்களை சண்டையிட்ட உணர்ச்சிகள். ஆனால் இதை அனைத்துமே உயிரிலே பட்டு பிரம்மமாகி நமக்குள் சிருஷ்டியாகி விடுகின்றது. எங்கே நம் இரத்தத்திலே கலந்து அது அணுக்களாக உருவாக்கும் கருத்தன்மை பெறுகின்றது. அதனால்தான் இந்த வசிஷ்டர் பிரம்மகுரு, பிரம்மகுரு, பிரம்மம் என்றால் உருவாக்கக்கூடிய சக்தி. ஆக இந்த உயிருக்கு உருவாக்கக்கூடிய சிருஷ்டிக்கக்கூடிய வழியிலே அவர் குருவாக இருக்கிறார் என்றால் நாம் எதை கவர்கின்றோமோ, எதை பெற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோமோ, இந்த எண்ணங்கள் உணர்வுகள், அதாவது ஒருவனுடைய செயலுக்கு சண்டை வேலை என்று பார்க்கப்படும் பொழுது அவன் என்ன செய்கின்றான், ஏது செய்கின்றான், இவன் தவறு செய்கின்றானா, இவன் குற்றம் செய்கின்றானா, இவன் ரொம்பவும் பிழையாக பேசுகின்றானா, இவன் வேதனைப்படுத்துகிறானா என்று உற்று நோக்கினால் இந்த உணர்வுகள் அனைத்துமே நாம் பிரிவு பிரிவாக எப்படியெல்லாம் நம் நினைவுகளை உணர்வுகளை இந்த உணர்ச்சிகள் உந்தி அதன் வழி நம் எண்ணங்களை நினைவுகளை செலுத்தினோமோ அது அனைத்துமே பதிவாகி உயிரிலே பட்ட பின் அதுதான் வசிஷ்டர் பிரம்மகுமாரி ஆகின்றது. இருந்தாலும் சூரியனிலிருந்து வெளிப்படக்கூடியது வெப்பம், காந்தம், விஷம். அதில் இருக்கக்கூடிய காந்தம் ஒரு சத்தினை கவர்ந்து கொண்டால் வசிஷ்டர் ஆண்பாலாக காட்டுகின்றார். ஏன்னா அந்த காந்தம் தான் அதை கவர்கின்றது. இப்பொழுது நாம் என்ன ஏது என்று தெரிய விரும்புகிறோம் என்றால் அதற்கு இந்த காந்த சக்தி இருந்தால்தான் அதை கவர முடியும். நம்முடைய எண்ணத்தை நம்முடைய கவனத்தை அங்கே திருப்பவில்லை என்றால் அதை கவர முடியாது. ஆக அந்த கவரக்கூடிய அந்த சந்தர்ப்பம் அந்த காந்தம் தான் அதை இழுத்து நமக்குள் கொண்டு வருகின்றது. அதைத்தான் அந்த காந்தத்தை வசிஷ்டர் என்று காட்டுகின்றார்கள். ஆனால் அதே சமயத்தில் அதை நாம் இழுத்து கவர்ந்த பின் அதை பிரம்மா என்று இன்னொரு புறம் சிருஷ்டிக்கக்கூடிய நிலைகளை நேரடியாக சுட்டிக்காட்டி பிரம்மாவுடைய மனைவி சரஸ்வதி எதை நுகர்ந்து நமக்குள் இயக்க சக்தியாக மாற்றினோமோ அந்த ஞானம். நாம் சும்மாதான் இருந்தோம், ஆனால் அவர் சண்டையிடுகின்றார்கள், இவன் பக்கம்தான் நியாயம் இருக்கின்றது, அவன் பக்கம் சரியில்லை என்று எத்தனை எண்ணங்கள் உணர்வு நமக்குள் நினைவுகள் தோன்றுகின்றது. அதற்கெல்லாம் காரணம் அந்த சுவாசித்த உணர்வில் இருக்கக்கூடிய சத்து.
அதுவே நமக்குள் ஞானமாக உள் நின்று அந்த உட்பொருளை காட்டுகின்றது. இப்படி நமக்குள் இது இயங்கிக் கொண்டிருந்தாலும் இந்த உலகம் எப்படி இயங்குகின்றது, இந்த இயற்கை நம்மை எப்படி இயக்குகின்றது என்று சப்தம் கேட்டுதான் நாம் என்ன ஏது என்று பார்க்கின்றோம், அதுதான் நம்மை இயக்குகின்றது. ஆக எதன் வழி நாம் செல்கின்றோம்? அப்பொழுது நாம் சண்டையிட்டதை வேடிக்கை பார்த்தது தவறா? நாம் குற்றவாளியா அல்லது அவர்கள் குற்றவாளியா? யார் இதில் குற்றமற்றவர்கள்? இந்த குற்றங்கள் ஏற்படுவதன் காரணம் என்ன? இந்த குற்றத்தின் இயல்பை உண்டாக்குவது எது என்று அந்த இடத்தில் நம்மை சற்று சீர்தூக்கி பார்த்து தெளிவான நிலைகள் இந்த விஞ்ஞான எலக்ட்ரானிக் கருவிகள் ஒவ்வொன்றையும் எத்தனையோ பெரிய பெரிய இயந்திரங்களை கம்ப்யூட்டர் மூலமாக பாதுகாப்பான நிலையில் இயக்குகின்றார்கள். அதை இதையெல்லாம் நுண்ணிய நிலைகளை இழுத்து கலந்து இது சரியாக இருக்கின்றது, இது சரியாக இருக்கின்றது என்று எல்லாம் அறிந்து கொண்ட பின்புதான் அந்த இயந்திரத்தை அது சீராக இயக்கப்படுகின்றது. எதையாவது ஒரு பழுது இருக்கிறது என்றால் உடனே அதை நிறுத்திவிட்டு இந்த இடத்திலே இன்னும் குறை இருக்கிறது என்றது சுட்டி காட்டுகின்றது. எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் மனிதனால் எண்ணத்தால் உணர்வால் நினைவால் பதிவாக்கப்பட்ட ஒரு இயந்திரம். அதற்குள் இருக்கக்கூடிய பதிவுகள் அதனுடைய உணர்வின் இயக்கத்திற்கொப்ப அந்த இயந்திரத்தை சீராக இயக்குவதும் அதில் இருக்கக்கூடிய கோளாறுகளையும் சுட்டிக்காட்டுவதற்கு இப்படி பதிவு செய்து இயக்குகின்றார்கள். ஆனால் மனிதன் தான் இதை உருவாக்குகின்றான். ஆனால் தனக்குள் இயங்கக்கூடிய எண்ணங்கள் உணர்வு எதன் வழி செல்கின்றது, எதன் வழி நாம் இயங்குகின்றோம், எது நம்மை இயக்குகின்றது, எந்த உணர்வுகள் நம்மை நம்முடைய குணாதிசயத்தை நம்முடைய மனநிலை நம்முடைய உடல்நிலையை மாற்றுகிறது என்று நாம் சிந்திக்கிறோம் என்றால் இல்லை. அதை சிந்தித்து அந்த இயல்புகளை நாம் தெரிந்து கொள்வதற்குத்தான் இப்படிப்பட்ட காவியங்களை காட்டி உண்மைகளை நமக்கு சிந்தித்து செயல்படும்படி அந்த ஞானத்தின் உணர்வுகளை அறியும்படி செய்கின்றார்கள். எனவே இந்த உண்மையின் இயக்கங்களை நாம் அறிய வேண்டியது மிக மிக அவசியம். இந்த புறநிலையில் எத்தனை நிலைகளை நாம் தெரிந்து கொள்கின்றோம். உதாரணமாக ரோட்டிலே போகின்றோம், அதிகமான காற்றடிக்கின்றது, தூசி நம் மீது பட்டால் ஒரு விதமான பிசு பிசு போகின்றது, அரிப்பு கூட வருகின்றது. சில இடங்களில் நாம் செல்லுகின்றோம், அங்கே ஏதோ மிளகாயோ எதையோ அரைக்கின்றார்கள், அந்த நெடி வருகின்றது, நாம் இருமுகின்றோம். அல்லது அது அதிக அளவில் அந்த மிளகாய் பொடியே காற்றிலே பறந்து வந்தால் நம் மீது பட்டால், முகத்திலே பட்டால், கண்களிலே பட்டால் எரிச்சலாகின்றது, எரிகின்றது. இதே போலதான் விஷத்தன்மையான ஏதாவது இனம் புரியாத சில உணர்வுகளை சுவாசித்தால் நமக்கு மயக்கமே வருகின்றது. ஆனால் இதெல்லாம் புறநிலையிலிருந்து வரக்கூடியதான். இங்கே நாம் தவறு செய்கின்றோமா? இல்லை. ஆனால் காற்றுடன் கலந்து இப்படி மோதப்படும் பொழுது இத்தகைய உணர்ச்சிகளை உடலிலே காட்டுகின்றது. இருந்தாலும் இதையெல்லாம் நமக்கு வேண்டாது என்பதை தெரிந்து கொள்கின்றோம். ஆனால் நாம் நுகர்ந்த உணர்வு, இருவர் சண்டையிட்டார்களே, அவர்கள் ஆத்திரப்பட்டார்களே, கோபப்பட்டார்களே, குரோதமாக பேசினார்களே, பகை உணர்வுகளை பேசினார்களே, சாப உணர்வுகளை தூண்டினார்களே, இதை நாம் பதிவு செய்தோமே, இந்த நுகர்ந்த உணர்வு நமக்குள் என்ன செய்யும், இது தீமை செய்யுமா நன்மை செய்யுமா என்று நாம் சிந்திக்கிறோமா என்றால் இல்லை. ஆக இதையெல்லாம் சிந்திக்கும்படி செய்வதற்குத்தான் இந்த புராணங்களை இதிகாசங்களை நமக்கு காட்டியுள்ளார்கள். ஆக அதை நாம் உற்று பார்த்து உடனே ஒரு முடிவுக்கு வந்து இவன் தான் குற்றவாளி, இவன் தான் தவறு செய்தவன், இவன் தான் இப்படி என்று சொல்லிவிடுகின்றோம்.
ஆனால் அவன்தான் குற்றவாளி என்று நாம் முடிவெடுத்தாலும் அதற்கு காரணம் நிஜமாகவே அவன்தானா, அல்லது அந்த சந்தர்ப்பமா, அல்லது அந்த சூழ்நிலையா என்பதையெல்லாம் தெளிவாக தெரிந்து நாம் வேடிக்கை பார்த்தாலும் அந்த குற்றத்திலிருந்து அவர்கள் விடுபட வேண்டும், அவர்கள் தெளிந்த மனம் பெற வேண்டும், தெளிவான நிலை பெற வேண்டும் என்ற உணர்வினை நாம் நுகர்ந்து பழகினோம். அதற்குத்தான் இந்த புராணங்களை காட்டுகின்றார்கள். ஏனென்றால் இத்தகைய உணர்வுகள் நம்மை சரியான முறையில் அதை சீர்படுத்தவில்லை என்றால் நமக்குள் இதே போன்று சண்டையிடும் உணர்வுகளையும் பகைமூட்டும் உணர்வுகளையும் சண்டையிட்ட உணர்வை சிறிது நேரம் கவனித்து விட்டு வீட்டிற்குள் வந்தால் கணவன் மனைவிக்குள் சண்டை, குழந்தைகள் தாய்களுக்கு சண்டை, நண்பர்களுக்குள் சண்டை, இதெல்லாம் சந்தர்ப்பம். அனுபவ உணர்வோடு நாம் உற்று நோக்கினோம் என்றால் இந்த சண்டை எப்படி வீட்டிற்குள் வருகிறது என்று பார்த்துக் கொள்வோம். ஏன்னா நுகர்ந்த உணர்வு எப்படி அந்த மிளகாயினுடைய நெடி நம்மை இருமை செய்கின்றதோ அல்லது அதனுடைய பொடி நம் மீது பட்டால் எரிச்சல் அடைகின்றோமோ எரிகின்றதோ, இதை போன்றுதான் நாம் சண்டையிட்ட உணர்வுகளை நமக்குள் நுகர்ந்த பின் இதே எரிச்சல் அடையும் உணர்வுகள் நம் சுவாசத்திலே கலந்து நம் ஆன்மாவிலே கலந்து நமக்கும் இது பெருகி இந்த உணர்வுகளை அடுத்து நாம் எங்கே யாரை உற்று நோக்குகின்றோமோ அல்லது அந்த உணர்வோடு பேசுகின்றோமோ அந்த எரிச்சல் அங்கே நிச்சயமாக தூண்டி அங்கே நிச்சயம் சண்டையிட வைக்கும். அல்லது அந்த உணர்ச்சியை அங்கே தூண்டி அவர்களின் எதிர்மறையாக இயக்கி நம்மை சண்டையிடும்படி அந்த உணர்வுகளை இயக்கிவிடும். ஏனால் இதைத்தான் இந்த குற்ற இயல்புகளை நாம் தெரிந்து கொண்டால் இது நாம் அல்ல, நாம் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்தது என்பதை உணர்ந்து நம் ரத்தங்களிலே இந்த உணர்வுகள் கலந்து விடாதபடி நாம் தடுத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த சுவாசித்த உணர்வு இரத்த நாளங்களிலே தான் கலக்கின்றது. அப்படி இரத்தத்திலே கலந்தால் இந்திர உலோகமாக மாறி நாம் திரும்ப திரும்ப சண்டையிட்டான் சண்டையிட்டான் என்று அடிக்கடி மற்றவர்களிடம் சொல்லி இதையே பேசிக் கொண்டிருந்தால் அது வலுவாகின்றது. நம் உடலுக்குள் ரெண்டரை கலந்து அணுவின் தன்மையாக உருவாகும் நிலையாக ஐக்கியமாகி விடுகிறது. அதனால் பிரம்ம குருவின் மனைவி அருந்ததி. ஆக அந்த உணர்வு எதை ஆசைப்பட்டு கவர்ந்தமோ அதனுடன் இணை சேர்த்து அந்த சக்தியாகவே நம்மை இயக்கிவிடும், அந்த வழிக்கு நம்மை கொண்டு சென்றுவிடும் என்பதை தெளிவாக காட்டுகின்றது. ஏன்னால் பிரம்ம குரு வசிஷ்டர் என்றால் அருந்ததி என்றால் இதையெல்லாம் காரண பேருதான். அந்த காரியத்தினுடைய செயலை நாம் நுகர்ந்தது எது காரணம், எது காரியமாகின்றது, எது இயக்குகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளத்தான் இப்படி காரண பெயராக வைத்து அதன் வழி நாம் நம்மை நாம் சீர்படுத்திக் கொள்ள தெளிவான பாதையில் நாம் செல்வதற்கு காட்டுகின்றது. ஏனால் அதனால்தான் ராமாயணம் என்பது சாதாரணமானதல்ல. நாம் நுகர்ந்த, அதாவது நாம் சுவாசிக்கின்றோம் அல்லவா, இந்த சுவாசித்த உணர்வுகள் உணர்ச்சிகள் எப்படி எண்ணங்களாக நமக்குள் தோன்றுகிறது, எண்ணங்கள் உணர்ச்சிகளை பற்றிய முழு காவியம்தான் ராமாயணம். அந்த எண்ணத்தின் உணர்ச்சிகள் இந்த உடலை எப்படி இயக்குகின்றது, இந்த உணர்ச்சியின் உணர்வுகள் நம் உடலில் எப்படி விளைகின்றது, அதனுடைய விளைவு எப்படி வருகின்றது என்பதைத்தான் வால்மீகி ராமாயணத்தில் காட்டுகிறார். ஏன்னால் முதலில் சொன்னது போன்று ஆண்டவன் எங்கே இருந்து இயக்குவதல்ல, இப்படி நாம் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த உணர்வுகள் நம் உயிரிலே பட்டு உடலுக்குள் கலந்து அதுவே வித்தாக மாறி அந்த வித்தின் வளர்ச்சிதான் அதன் குணமாக அதன் இயக்கமாக நம்மை சண்டையிடும்படி, வேதனைப்படும்படி, பயப்படும்படி, ஆத்திரப்படும்படி இப்படி நுகர்ந்த உணர்வுகள் உடலில் அணுக்களாக விளைந்த பின் அதன் அதன் மனங்களாக காற்றிலிருந்து இழுக்கப்படும் போது அதுவே இயக்க சக்தியாக மாறி அதுவே நம்மை வழி நடத்துகின்றது.
அவையிலிருந்து நாம் விடுபட என்ன செய்ய வேண்டும்? இப்படி நுகர்ந்த உணர்வு நமக்குள் இயக்க சக்தியாக மாறி இதன் வழி செல்வதற்கு மாறாக அந்த நுகர்ந்த உணர்வை உடனே மாற்றி அமைக்க ஈஸ்வரா என்று உயிரோடு ஒன்றி துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரவை நாங்கள் பெற வேண்டும், அந்த மகரிஷி சக்தி பெற வேண்டும் என்று இதை உள்முகமாக செலுத்தி அந்த உயர்ந்த சக்திகள் நமக்குள் பெருக்கிறோம் என்றால் இந்த உணர்ச்சியில் நம் உடல் இரத்த நாளங்களை கலக்கப்பட்டு இது அணுவின் தன்மையாக கருத்தன்மையாக அடைந்து அந்த உணர்வின் சொல்லாக அந்த உணர்வின் செயலாக நம்மை இயக்கி அந்த மகரிஷிகளின் ஞானிகள் இது போன்ற தீமைகளை அவர்கள் எப்படி நீக்கி தன் வாழ்க்கையில் வந்த இருளான நிலைகளை தீமையிலிருந்து குற்ற இயல்புகளிலிருந்து தன்னை மீட்டு அந்த உண்மைகளை உணர்ந்து மக்களுக்கு இந்த அருள்வழியை பாய்ச்சி அருள்வழியை காட்டி அவர்களையும் மகிழ்ந்து வாழச் செய்யக்கூடிய மக்களாக அவர் எப்படி உருவாக்கினார்களோ அத்தகைய நிலைகளை செய்தார்களோ அப்படி வளர்ந்த அந்த நிலை பெற்ற வால்மீகிதான் தன் இன மக்களுக்கும் இதை தெரியப்படுத்தி தன்னையும் காத்து மற்றவர்களையும் காத்து தானும் உயர்ந்த நிலை பெற்று மற்றவர்களும் உயர்ந்த நிலை பெறுவதற்குண்டான காவிய காப்பியங்களாக நமக்கு வழிகாட்டி சென்றுள்ளார்கள். அதில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகளைத்தான் ஞானகுரு நமக்கு தெளிவாக்கி நாமும் அந்த உட்பொருளை தெரிந்து அதன் வழி சீராக சென்று அந்த ஞானிகள் அடைந்த எல்லையை அடையும்படியாக காவியங்களில் உள்ள மூலங்களை நமக்கு தெளிவாக்குகின்றார்கள்.